ஒரு எம்என்சி ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இரண்டு வகையான வேலைவாய்ப்பு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அம்பத்தூர் பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவர்கள்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,500 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பிளம்பர் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 19,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் டைமில் உங்களுக்கு ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.